Hello friends, J M Tamil Solar Tech குடும்பத்தில் அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேனல் போட்டுங்குது. ஆறு பேனல் போட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லைட்டாக மூடி நிற்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி ஓகேங்களா. வீட்டு போரில் தான் இறங்குது. எவ்வளோ முந்நூறு அடி இறக்குங்குது. முந்நூறு அடி அண்ணாவுக்கு தான் போட்டுக்குது. அதுக்கு முன்னாடி அப்படியே முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணி. இது வந்து சிவகாசி ஓகேங்களா. சிவகாசிலேருந்து எவ்வளோ தொலைனா இருக்கும்?
சிவாஜிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர்.
பதினெட்டு கிலோமீட்ரு. ஓகேவாண்ணா?
ஓகேண்ணா, நல்லாயிருக்கும்.
ஆ சரி. இன்னும் போர்ஸ் அதிகமாக வரும்.
சரிண்ணா, சரி சரி சரி.
ஆ வெயில் ஏற ஏற ஆர்பிஎம் கம்மியாக சுற்று, மூணாயிரம் ஆர்பிஎம் வரும்போது அதிகமாக இதாகும்.
ஆ சரி. வெயில் கம்மி தான்.
சுத்தமாக டல்லல் இறக்கி விட்டுனுக்குது. மேலே பேனல் வச்சுன்னுக்குறேங்க ஓகேங்களா. கம்மியாக தான் ஆர்பிஎம் ஓடுது ஓகேங்களா. அதனால் வந்து இதாவது இதுக்கு மேலே சீட்டுக்கு மேலே பேனல் வச்சுருக்குது. பாருங்க ஓடுது. ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சுருக்கிறேன். அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துங்க. அண்ணா ஓகேவாண்ணா?
ஆ ஓகேண்ணா, சூப்பராக இருக்கும்.
உங்கள் பேருண்ணா?
முத்துராஜ்.
முத்துராஜுங்களா? இது என்ன ஊர்ண்ணா?
இது வந்து மேலப்பழையாபுரம், சிவகாசி, விருதுநகர் மாவட்டம்.
ஆ சிவகங்கை. ஆ சிவகாசி. ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. சந்தோஷங்களா? தண்ணி இன்னும் தண்ணி அதிகமாக வரும் வெயில் ஏற.
சந்தோஷம்ண்ணே. சரிண்ணா, சரி
இப்போ கம்மி தான் பாருங்க. அங்கே காட்டுக்குட்டில் வச்சுருக்கிற அப்படியே ஆடு மேய்க்கிறாங்களாம்.
சரிண்ணா,
உள்ளே வச்சு இது பண்ணுறாங்க பண்ணை ஓகேங்களா. நார்மல் ஒரு இன்ச் பைப் இன்ச்சு அதை எடுத்துகிட்டு இதை போட்டு கொடுத்துனுக்குறேங்க. ஆ ஓகேவா?
சந்தோஷம்.
ஆ சரி. தண்ணி குடிக்கலாம் தானே? இதை குடிக்கிற தண்ணி தானே?
குடிக்கலாம், குடிக்கலாம், தாவத்தை குடிக்கலாம்.
இது ஃபஸ்ட்டு இருந்துச்சுன்னா ஓடுதுன்னு அர்த்தம்.
சரிண்ணா,
ஓவர் வோல்டேஜ்னா ரெண்டாவது. ட்ரை ரன்னா தண்ணி இல்லைன்னா ட்ரை ரன்னு ஆஃப் ஆயிரும்.
அதான் ஆஃப் ஆயிரும்.
ஓவர் லோடு ஷார்ட் சர்க்யூட்னா இது ஆஃப் ஆயிரும்.
சரிண்ணா.
ஓப்பன் பேசுனா இது என்ன ஒயர் அத்துக்குச்சு, இந்த ஒயர் பிடிங்கி விட்டு ஓப்பன் பேசணும் வந்துடும்.
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
அவ்வளோதான், மீதெல்லாம் எதுவுமே ஆகாது. ஆ ஓகேண்ணா.
நாங்கள் போகிறது இதில் அதுலேயே போட்டுக்கலாம்.
இது இது ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தாட்டி கீழே ஆஃப் பண்ணுங்க.
ஆ
இது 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 அந்த பக்கம் இழுத்து விடுங்க, அந்த பக்கம். ஆ ஓகேங்களா.
ஆ
இது பண்ணிவிட்டு இதை கீழே இழுத்துருங்க.
ஆ
ம் கொஞ்ச நேரம்.
ஆ
ஆ இது போடுறதா இருந்தால் என்ன பண்ணுன்னு சொல்லி இருப்பாருங்க.
கொஞ்ச நேரம் விட்டு போகிறது இருந்தால் இதை ஆன் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
சரி சரி சரி.
ஆ அக்கா வாங்கக்கா, இதை பார்த்துக்காங்க. நீங்களும் யார் வேணும்னு போட்டுக்கலாம்.
ஆ
அதில் உள்ள இப்போ பைப் போட்டு விட்டுலாமா இல்லை அப்பா போட்டுக்கிறீங்களா? கழட்டிட்டு.
ஆமாம், இதை கழட்டிக்கலாம், நாங்கள் கழட்டலாம், கழட்டிக்கலாம்.
ஆ நீங்கள் யார் வேணும்னு கழட்டிக்கலாம்.
அதான்
அப்பா கல் அக்கா இதை மேலே ஆன் பண்ணுங்கக்கா. எம்சிபி ஆ சொல்லுங்கள், மேலே ஆன் பண்ணி விடுங்க.
ம்
ஆ அவ்வளோதான். இப்படி ஆன் ஆயிரும். ஆ ஒரு கொஞ்ச நேரம் விட்டு ஒரு ரெண்டு செகண்டு மூணு செகண்ட் விட்டு
சரி.
இந்த பட்டனுக்கு இது இல்லைக்கா, இந்த பட்டனை இப்படி வெளியே இழுங்கக்கா. அவ்வளோதான்.
கீழே இருக்கிற அந்த
வெளியே இழுத்து விடுங்க. அப்படி ஆன் பண்ணி விடுங்க.
உங்களுக்கு
ஆ அவ்வளோதான். ஆர்பிஎம் அதில் ஓடும்.
ஆ ஆ
ஓடுதா? மோட்டர் ரன் ஆகுது. ஃபஸ்ட்டு பட்டன் எரியணும். ஃபஸ்ட்டு பச்சை கலர் இருக்குது இல்லை, அது இருந்தால் சரி, அவ்வளோதான்.
ஆ
ஓடுதுன்னு அர்த்தம். இது இப்படியே கூட இருக்கட்டும், சும்மா டேப் அடிச்சு விட்றேன். அப்போ நாளைச்சு நீ என்ன மனுஷன் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை.
சரி சரி சரி.
அந்த கலருக்கு அந்த கலர் அவ்வளோதான்.
ஆ
எரியுதாக்கா ஃபஸ்ட் பட்டன் இது?
அந்த பச்சை லைட்டு
இப்போ எரிஞ்சுன்னா அதுக்கு மேலே போச்சுன்னா தண்ணி வருதுன்னு அர்த்தம். ஆ தண்ணி வரும் ஆட்டோமேட்டிக்காகவே.
ஆ.
ஆஃப் பண்ணுன்னா கீழே இருக்கிறத ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எதுனா மாற்றுனா கீழே இருக்கிறத ஆஃப் பண்ணி விட்ருங்க. இல்லை ஃபுல்லாக ஆஃப் பண்ணுறேன்னா எம்சிபி ஆஃப் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். வந்துருச்சுங்களா? அவ்வளோதான் அக்கா. ஓகேங்களா?